இன்றைக்கி நம்ம சத்தான கருப்பு கவுனி அரிசியில் தான் ஒரு அடை தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து முன்னாடி நாள் நைட்டே நான் ஊற வச்சுட்டேன் அரிசியை. அடுத்தது அதிலே அதே கப்பில் வந்து அரை கப் உளுத்தம்பருப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். பச்சைக்கடலை பருப்பு அரை கப்பு, துவரம் பருப்பு அரை கப்பு. இன்றைக்கி நான் அந்த 3 தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் பூண்டு 3 பல், கருவேப்பிலை, மிளகாய் 2, சீரகம் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதோட நம்ம ஊற வச்சுருக்கிறத எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கிறோம். இதோட பெருங்காயத்தூள், உப்பு தேவைக்கேற்ப போட்டு நல்லா அரைச்சிட்டு அதோட கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வெங்காயம் கூட அரிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றுறதுக்கு கல்லை காய வச்சுட்டு தோசை வந்து நம்ம நல்லா ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வர வரைக்கும் நல்லா வேக விடணும். அதுக்கப்புறம் இதை நம்ம திருப்பி எடுத்து போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு.